ஹாய் ஹலோ வணக்கம். மூணு மணிக்கெலாம் அலாரம் வந்து அடிச்சிருச்சு. நாலு மணிக்கெலாம் கிளம்பி வண்டி எடுத்தாச்சு. காலையிலே எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா கோவிலுக்கு தான் போகிறோம். கோவில் அப்படின்னா ரொம்ப லேசப்பட்ட கோவில் கிடையாது. பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் ஒரு ஜோதிலிங்கத்தை பார்க்க தான் நம்ம கிளம்பிட்டோம். புனே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ்லேயே பீமாசங்கர் ஜோதிலிங்க டெம்பிளை நம்ம ரீச் பண்ணிடலாம். பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் ஒரு ஜோதிலிங்கத்தை பார்க்க போகிறோன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடய காலையிலே கிளம்பிட்டோம். அண்ட் நீங்கள் இந்த கோவில் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த vlog-அ கண்டினியூஸாக பாருங்கள். பீமாசங்கர் கோவிலுக்கு வரக்கூடிய டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னா வரணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் பார்க்கறது அப்படின்றது மிக சிறப்பு. உங்களால் வர முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் லைவாகவே நான் உங்களுக்கு சாமியை வந்து காமிக்கிறேன். நீங்கள் லைவாக வந்து பார்த்துட்டு உங்களோட ப்ரேஸ் என்னவோ நீங்கள் வச்சுக்கலாம். கோவில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பில் தான் இருக்கும். சாமி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இது அலங்காரத்தோட காட்சி தான் உங்களுக்காக நான் காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் பீமாசங்கர் கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா காலையிலே கிளம்பிருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எனக்குமே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லை. ஆனால் போகிற வழி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு மனசுக்கு நிறைவாக இருந்தது. நீங்கள் முப்பது கிலோமீட்டர் பைபாஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வர்றது எல்லாமே உங்களுக்கு ஹில் ஸ்டேஷனாக இருக்கும். அந்த ஹில்ஸ் ஏறும்போது அதோட நேச்சர் வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வியூவும் சூப்பராக இருந்தது. ஸோ வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் டீயும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு வியூ ஃபுல்லாக நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு மறுபடியும் வண்டி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லையா, சீக்கிரம் போய் சாமி தரிசனத்தை பார்க்கணும். க்ரௌடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியல. அண்ட் போகிற வழியிலலாம் நாங்கள் கேள்விப்பட்டது என்னென்னா இன்றைக்கி கொஞ்சம் கும்பல் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ போய் பார்த்ததுக்கப்புறம் என்ன நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். கார் பார்க்கிங் செப்பரேட்டாக இருக்குது, பைக்குக்குன்னு தனியாக பார்க்கிங் வந்து இருக்குது. ஒரு டூ கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் போல் நீங்கள் கொஞ்சம் வாக் பை வாக்கில் தான் போகிற மாதிரி இருந்தது. அண்ட் பர்டிகுலர்லி சீசன் டைமில் அந்த மாதிரி இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ நாங்கள் போனப்போ வந்து நாங்கள் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சரியான க்ரௌடு, அவ்வளோ மக்கள் இருந்தாங்க. ஸோ லைன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கோவிலிருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒன் கிலோமீட்டர் தாண்டி வரைக்குமே லைன் இருந்தது. அண்ட் பீமாசங்கர் கோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் காமனாக பொது தரிசனம் மட்டும்தான். ஸோ நம்மளால் மணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சீக்கிரமாக போய் சாமியை பார்க்குறதெல்லாம் இந்த இடத்துல வந்து நடக்கலை. அண்ட் இது வந்து பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்பவே வந்து நெகிழ்ச்சியாக இருந்தது. கோவில் பொறுத்த வரைக்கும் நம்ம மலை மேலே வரோம். ஆனால் சாமி தரிசனத்துக்கு நம்ம அடிவாரத்துக்கு போகணும். கோவில் ஆர்ச்சிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வந்து கீழே இறங்கி சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதே ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வந்து நம்ம மேலே ஏறி வர மாதிரி இருக்குது. போகிற வழிகள் எல்லாமே வந்துட்டு அங்கே கோவிலில் நடக்கக்கூடிய அலங்காரம் அர்ச்சனை எல்லாமே நம்ம லைவாக இந்த மாதிரி டிவி மூலியமாகவே நம்ம பார்த்துடலாம்.
பீமாசங்கர் கோவில் பற்றியான ஹிஸ்ட்ரி தான் நம்ம பார்க்க போகிறோம். பீமா அசுரன்ற ஒரு அசுரனோட அட்டகாசம் ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கிற சமயத்தில் சிவபெருமான் லிங்க வடிவத்திலிருந்து ஜோதி பிளம்பா வெடிச்சு வெளியில் வந்து அந்த அசுரனை வந்து வதம் பண்ணிட்டாரு. அந்த டைமில் சிவபெருமான் மேலேருந்து வேர்வை துளி ஒன்று கீழே விழுது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீமா நதியாக வந்துட்டு உருவாயிருது. இன்னமும் அந்த நதி வந்து இருக்குது. இன்னமும் தண்ணியுமே வந்து பீமா நதியில் வந்து ஓடிட்டுருக்கு. இந்த கோவில் நியர்பையில் அந்த நதி வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டாவது ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா,
சிவபெருமானுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் சனீஸ்வர பகவான் வாகனத்தோட காட்சி கொடுக்குறாங்க. இது பெரும்பாலும் எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாது. இந்த ஒரு விஷயமும் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
கோவிலுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் நாலரை மணிலேருந்து நைட்டு ஒம்போதரை மணி வரைக்குமே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே நிஜரூப தரிசனம் இல்லைன்னா நிர்மால்ய தரிசனம்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு வந்து நடக்கும். அதை பார்க்குறது ரொம்ப அபூர்வம். அதாவது சிவபெருமான் மேலே இருக்கக்கூடிய அலங்காரங்கள்லாம் எடுத்துட்டு அந்த அபிஷேகங்கள் வந்து பண்ணுவாங்க. இதை பார்க்கறதுக்காக மக்கள் வந்து அதிக அளவில் வந்து வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு போவாங்க.
இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரத்துக்கு. ஆனால் எல்லா நாட்களும் இப்படி இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் நாங்கள் போன டைமில் எங்களுக்கு கொஞ்சம் க்ரௌடாகவே தான் இருந்துச்சு. இந்த கோவில் பற்றியான இன்ஃபர்மேஷன் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் முடித்து வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு பிரசாதம், ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நிறையவே இருந்தது. அண்ட் பீமாசங்கர் பொறுத்த வரைக்கும் ஸ்வீட் ரெசிபி, ஒரு பால்கோவா ரெசிபி வந்து ரொம்ப ஃபேமஸ். அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.